அற்புதமான வளர்ப்பு. நல்ல ஜோரா கைதட்டுக்கு போய் மாட்டிவிட்ட உரிமையாளருக்கு
நல்லா ஜோரா கைதட்டலாம். வளர்ப்புனா இப்படித்தான் வளர்க்கணும். தமிழனுடைய ஜல்லிக்கட்டு வரலாற்றிற்கே தனி பெருமை.
பாகநேரி பிரபா மோட்டார் சவரது கால் விரைந்த ஆடுகளை கொண்டு வாங்க. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அலெக்ஸ் குடும்பத்தார்களுக்கும் நெம்மேனி சதீஷ்குமார் குடும்பத்தார்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் சபரத காலை விரைந்த ஆடுகளை நோக்கி கொண்டு வந்த அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் விரைந்த ஆடுகளை நோக்கி வாங்க.